ஹலோ மக்களே வணக்கம், welcome back to the channel. இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா தைப்பட்டம் எட்டாவது நாளுங்க. ஸோ நாம் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி போட்ட காய்கறிகள்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இந்த வெயிலோட கொடுமையை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து முள்ளங்கி கீழே வந்துட்டு நல்லாவே வந்து முள்ளங்கி வச்சுருக்கு. ஆனால் மேலே வந்து நல்லா பெருசாக இருக்க மாதிரி இருக்கு இல்லையா, கீழே வந்துட்டு எந்த அளவுக்கு வேர்கள் வந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரில. ஸோ இப்போ நம்ம வந்து பெருசாக விளைஞ்சிருக்குன்னு இப்போ எடுத்தோம்னு வைங்களேன், வெறும் ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சுக்கு வந்து காய் இருந்துச்சு அப்படின்னா அது வேஸ்ட் தான். ஸோ வந்து அதை அப்படியே வச்சுருக்கு. இப்போதைக்கு ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கு தேவையில்லை, அதனால் வச்சுருக்கு. ஆனால் கீரைகள் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப நல்லாயிருக்கு கீரைகள் பார்க்குறக்கு. இது வந்து ஒரு அழகு செடியாக வச்சா கூட ரொம்ப அழகாக இருக்கும் போல். உள்ளே வந்து கிழங்கு இருக்குது, மேலே வந்துட்டு ஒரு அழகு செடி மாதிரி வச்சுக்கலாங்க. ஸோ அடுத்தது பாருங்கள், நூல்கோல் நம்ம எப்போ போட்ட விதை இப்போ தான் வந்து இங்கே வந்து காய் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த இடத்துல வந்துட்டு கொஞ்சம் பல்ஜாக இருக்க மாதிரி இருக்கு இல்லையா, ஸோ இதுதான் வந்து அந்த நூல்கோல் காயாக வந்து மாறும். இப்போவும் இதுதாங்க, இதுவும் வந்துட்டு இப்போ தான் வந்து ஓரளவுக்கு வளர்ந்துருக்குன்னு வைங்களேன். ஸோ விதைகள் போட்டு ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆச்சு. ஆனால் இதோட க்ரோத் வந்து ஸ்லோவாக இருக்குது, ஏன் அப்படின்னு தெரில. சப்போஸ் இந்த பனி, இப்போ நமக்கு பனி கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கு இல்லையா, ஸோ பனியில் தான் வந்து இது நல்லா ஈல்டு தரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து நான் ஃபஸ்ட்டு டைம் ட்ரை பண்ணுறேன். இது எப்படி வருது அப்படிங்கிறது வந்து பார்க்கணும். இப்போ வந்து மறுபடியும் வந்து விதைகள் போட்டிருக்காங்க. ஸோ இருக்கக்கூடிய எல்லா விதைகளையும் வந்து போட்டுடலான்னு போட்டிருக்கேன். இது எப்படி வளருது அப்படின்னு வந்து பார்த்தா தான் தெரியும். இது வந்துட்டு நம்மளுடைய நார்மலாக கீழே வந்து பாலக்கீரை இருக்குது, மல்லிப்பூ செடி இருக்குது, அதாவது எல்லாம் கலந்த மாதிரி. இங்கே பாருங்கள், இந்த தனியா ரெண்டே ரெண்டு விதை கொத்தமல்லி. இது வந்து விதை போட்டு வளர்த்து அதுலேருந்து விதை எடுத்தது. இதையே அப்படியே உடச்சி இதுலேயே போட்டுருவோம், வளரட்டும். இப்போது என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, வெட்டிவேர் வந்து நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணோம் இல்லையா, ஸோ இங்கேயே வச்சுட்டு போயிட்டு என்னன்னா ஞாபகம் இல்லாமல் வச்சுட்டேன். ஸோ நேற்று நைட் ஞாபகம் வந்து தான் காலைல வந்து இது பார்க்குறேன். இந்த மாதிரி நல்ல வேளை கீழே வச்சனால ஓரளவுக்கு தான் காஞ்சிருக்கு. ரொம்ப காஞ்ச மாதிரி தெரில, ஆனால் கொஞ்சம் காஞ்சிருக்கு. ஸோ இதை வந்து மறுபடியும் அந்த தண்ணியில் போட்டு இது வந்து வருதா என்னன்னு செக் பண்ணணும். ஸோ நல்லா வந்து விதைக்கு இருக்கும் இது. இதை வந்து மறுபடியும் வச்சு உருவாக்கம் பண்ணியிருக்கலாம். ஆனால் இந்த இடத்துல கொஞ்சம் க்ரீனாக இருக்கனால ஏதோ வளரும் அப்படின்னு நம்பிக்கை இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ வளர்ந்துச்சு அப்படின்னா நல்லாயிருக்கும். மறுபடியும் வந்துட்டு நம்ம வச்சுக்கலாம். இங்கே இது இல்லாமல் இன்னொரு செடி இருக்குது, இருந்தாலும் இது வந்து நல்லா வளர்ந்துச்சு அப்படின்னா நிறைய வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். எடுத்து இதில் வந்து மறந்துட்டு போயிட்டேன். நம்மளோட தோட்டத்தில் முதல் குடம் தக்காளிங்க. என்ன இது வந்து பூச்சி தாக்குதல் இருக்குது, ஆனால் இப்போ தான் வந்து பழுக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இது வந்து இந்த செடியை இந்த செடியில் மட்டும் வரக்கூடிய காய்கள் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி தான் ஓட்டை ஓட்டையாக வந்துடுதுன்னு சொன்னோம் இல்லையா. ஸோ இதுவும் வந்து அப்படி தான் இருக்குது. ஆனால் இதே செடி வந்துட்டு நம்ம செகண்ட் டைம் இடையில ஒரு வாட்டி விதை போட்டு அந்த பக்கம் ஒரு தக்காளி வளர்த்துருக்கோம். ஸோ வந்து மாற்றி வைக்கிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு இது வந்து பூ பிடிச்சிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அது என்ன தக்காளி அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். பார்த்தா அதுவும் குடம் தக்காளி தாங்க. அதுவாது கொஞ்சம் நல்லா வளருதான்னு பார்க்கணும். இங்கே என்னமோ விதைகள் போட்டிருக்கோம், என்ன விதைகள்னு தெரில. அது வேர் பிடிச்சி வளர்ந்துட்டுருக்கு. ஸோ நம்ம வந்து இந்த வெயில் ஜாஸ்தியாக இருக்கனால கொக்கோ பீட் போட்டோம் இல்லையா, அதோட ஈரப்பதம் இருக்கிறனால ஒரு புது செடி ஒன்று வளர்ந்துட்டுருக்கு. இங்கே பாருங்கள், நம்ம வந்துட்டு இந்த ரோஸ் குச்சி வந்து பதியம் வைக்கிறோம். ரோஸ் குச்சி வந்து அந்த முள்ளோட வந்து பதியம் வைக்கிறோம். ஸோ பதியம் வச்ச செடி வந்துட்டு சரியாக வளரல அப்படின்னா கரெக்டாக டிஸ்போஸ் பண்ணாமல் விட்டோம்னு வைங்களேன். ஸோ அப்படின்னு நம்ம வந்து வேலை இருக்கிறதுனால அப்படியே தூக்கி போட்டுடுறோம். இது என்ன பண்ணுது அப்படின்னா காலில் நடக்கும் போதெல்லாம் காலில் பயங்கரமாக குத்துதுங்க. ஒவ்வொன்றும் நல்லா பெரிய பெரிய முள் மாதிரி இருக்குது, ஊசி குத்துற மாதிரி நல்லா இருக்குது. ஸோ வந்துட்டு இந்த ரோஜா பதியம் வைக்கிறீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் அதை கரெக்டாக ப்ராப்பராக பார்த்து டிஸ்போஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நமக்கு தான் டேஞ்சர். இந்த பக்கம் நம்ம வந்துட்டு ரோஸ்மேரி வச்சுருந்தோம். ஸோ நர்சரி கவர்லேயே தான் இருக்குது, அதை வாங்கி மாற்றி கூட வைக்கல, அப்படியே தான் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து எப்படின்னா நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது, அளவாக, அதாவது இந்த மண் காஞ்சா மட்டும் தண்ணி ஊற்றணும் அப்படின்றது தான் இது வந்து வளர்க்குறதுக்கான ஒரு விஷயமே. என்ன பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி மூணு நாளைக்கு ஒரு வாட்டி தண்ணி ஊற்றி நல்லா தான் இருந்துச்சு. என் பொண்ணு என்ன பண்ணிட்டா அப்படின்னா கொண்டு போய் வெயிலில் வச்சுட்டா. ஸோ செடியை அப்படியே கருகி போச்சு டேரெக்ட் வெயிலில். அதனால் இதை வந்துட்டு எல்லாமே ஹேர் ஆயில், இது வந்து காஞ்சா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் வந்து ஹேர் ஆயில் காய்ச்சறதுக்கு வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஸோ ரோஸ்மேரி வந்து வளர்த்துட்டோம் அப்படின்னு வைங்களேன், இந்த ஹேர் கேருக்கெல்லாம், ஸ்கின் கேர் ஹேர் கேருக்கெலாம் வந்து நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், கிடச்சிது அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த செடி பார்த்துட்டிங்கன்னா அதிகபட்சம் ஐம்பது ரூபா அறுபது ரூபா அந்த ரேஞ்சிலே கிடைக்கிது. இங்கே நார்மல் லோக்கல் நர்சரியிலே கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கிடச்சிது அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இது பக்கத்தில் உரசிட்டோன்னு வைங்களேன், அவ்வளோ ஒரு தைல வாசம் சூப்பராக இருக்கும் இந்த வாசம். ஸோ இந்த மாதிரி அந்த தைலம் வாசம் ரொம்ப பிடிச்சவங்களுக்குலாம் வந்து இந்த ரோஸ்மெரியோட ஸ்மெல்லு ரொம்ப பிடிக்குங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த ஸ்மெல்லு. எண்ணெயில் போட்டு காய்ச்சினாலுமே அந்த எண்ணெயோட வாசமுமே வந்து கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட். இப்போ நம்ம வந்து நிறைய மூலிகைகளை போச்சு போட்டு காய்ச்சுறோம்னு வைங்களேன், அதில் வந்துட்டு ஒரு பச்சிலை வாசம் அடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான ஹேர்ப்ஸோ இல்லைன்னா எசென்ஷியல் ஆயில்ஸாக யூஸ் பண்ணும்போது அவ்வளோ ஸ்மெல் வரதில்ல, ரொம்ப நல்லா இருக்குது ஸ்மெல்லு. ஸோ இது எப்படியாவது வளருமான்னு ட்ரை பண்ணி பார்க்கணும், மறுபடியும் தண்ணி ஊற்றி பார்க்கணும். இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. டிசம்பரில் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா ஒரு சின்ன குச்சியை பிடுங்கி இதில் வந்து பாருங்கள் கட்டிங் வந்து வச்சு பார்த்துட்டேன். சும்மா வச்சு பார்க்கலாம் வளருதா அப்படின்னு சொல்லிட்டு வச்சதுலேருந்தே லைட்டாக கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் தெரிகிற மாதிரி தான் இருக்குது எனக்கு. ஸோ இது நல்லா வளர்ந்துச்சு அப்படின்னா இதையவே வந்து நம்ம மறுபடியும் கட்டிங் வச்சு வச்சு வளர்த்துக்கலாம். ஸோ இது இதே மாதிரியான டிஃப்ரெண்ட்டான மூலிகைகள் வந்து நீங்களும் கண்டிப்பாக வளர்த்து பாருங்கள். நமக்கு இதில் பெனிஃபிட்ஸ் ரொம்பவே அதிகங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.